எல்லோருக்கும் நமஸ்காரம் அடியேன் டாக்டர் டிவி ஆர் சேகர் சங்கீத வித்வான் உலகமெங்கும் வியாபித்திருக்கும் ஐ தமிழ் தாய் எங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக நல்ல சிறந்த அரிய ஒரு ஆன்மீக விஷயங்கள் ஆன்மீக ரகசியங்கள் என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது என்னென்ன கோவில்கள்லாம் இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஆன்மீகத்தை பற்றி நாங்கள் பொதுமக்களாகிய உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்துடன் எங்களது தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் அடியும் எங்கள் குழுவினரும் மிகுந்த பிரமைகளுடன் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம் போய் தீர்க்கும் கொடி என்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன் இதோட விஷயம் என்ன இது வந்து தண்ணி கொடி சீந்தில் அமிர்தவள்ளி அமிர்தக்குடி அப்படின்னு பல பேர்ல சொல்லுவாங்க தன்மந்திரி ஹோமத்தில் அதிகமாக இந்த கொடியை வந்து துண்டுள்ளா வெட்டி அந்த ஹோம சமீதாக யூஸ் பண்ணுவாங்க அப்புறம் இதை வந்து டயலிசைஸ் பண்ணுறவங்க அப்புறம் சுகர் இருக்கிறவங்க எல்லாம் ஒவ்வொரு பீஸ் எடுத்து வெண்ணில போட்டு கொ கொதிக்க வச்சு குளிச்சா பியூரிஃபை பண்ணும் ப்ளட்டை பியூரிஃபை பண்ணக்கூடியது நம்ம சோப்புரத்தை மாதிரி இது ஒரு பச்சை ரத்த மாதிரி சோமபானம் பானம் அப்படின்னு சொல்லுவாங்க பழைய கால இதில் இதில் சாரை எடுத்து அந்த சாரை ஹோமத்தில் விட்டு அந்த ஹோமம் பண்ணியிருக்காங்க சோம யாகம் அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க நம்ம நினைக்கிற மாதிரி பொருள் கிடையாது இது வந்து உயிர் காக்கக்கூடிய மருந்து இருக்கக்கூடிய கொடி அவ்வளோ மருத்துவ நலன்கள் இதுல இருக்கு ஸோ இதை வந்து என்ன பண்ணணும் இது வெந்நீரில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிச்சுட்டே இருந்தா போதும் தண்ணிய குடிச்சா அவங்களுக்கு அந்த சுகர் இருக்கவங்க ரொம்ப நல்லது கொதிக்க வச்சு போட்டா கீழே சீந்தில் சர்க்கரை மாதிரி வரும் அடியில் ஒரு சின்ன இது வரும் ஒரு இருபது கிலோ முப்பது கிலோ போட்டா ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் தான் கிடைக்கும் அதை தான் எல்லா மருந்துலேயும் சேர்ப்பாங்க இந்த பீடம் எதுக்காக இதோடைய சிறப்பு அம்சம் பிரம்ம நவக்கோல் சூவி இது காயத்ரி தேதிக்காக பன்னிரெண்டு இதழ் கொண்ட ஒரு தாமரை பீடம் கைகிரிவர் வந்து அகசியத்தை ஒப்படைச்சிட்டு போன நினைவுக்காக நான்கு வேதங்களுக்கான நான்கு சதுரம் அப்புறம் பதினெட்டு சித்திர்களுக்கு ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு விதமான தாமரை அதில் இருக்கும் அப்புறம் நவக்கிரகம் இந்த நவகிரகத்துக்கு ஒவ்வொருத்தரும் நவநாத சித்தர்கள் அதிபதியாக இருக்கிறதுனால நவநாத சித்தர்கள் ஒன்பது தாமரை இருக்குது அதுக்கு மேலே கோலர் இயந்திரம் ஊழர் இயந்திரம்னு இருக்கும் கோள்கள் மூலமாக வரக்கூடிய வினையும் ஊழ் வினையும் போக்குறதுக்கான அதில் மந்திரங்கள் எல்லாமே அந்த இதில் இருக்கும் அதுக்கு மேலே வந்து சப்தரிசிகள் யாகம் பண்ணனால சப்த ஏழு இதழ் கொண்ட சூபி மொத்தமாக வந்து பிரம்ம நவக்கோல் சூபின்னு பேர் ஒம்பது அடியில் இருக்கும் பைரவரில் இருந்து அந்த பனிரெண்டு ராசிக்காக பனிரெண்டு அடிக்குள்ளே இது வந்து அமைச்சு அமைச்சிருக்காங்க நான் உங்களுக்கு சொன்ன இந்த திருத்தலத்துக்கு அருகாமையில் இந்த அம்பாசமுத்திரம் அந்த ஏரியாவில் ஃபுல்லாக ஆட்சி புரிந்த ஒரு ஜெமீன் பரம்பரையை சேர்ந்த ஒரு ராணி பெரிய சேடையின் ஆட்சியா அந்த பெரிய சேடையின் ஆட்சியா தபபாலீஸ்வரர் வந்து இங்கேயே வந்து தபம் புரிஞ்சதுனால இந்த இடத்தினுடைய மகிமையை அறிந்து அந்த ஜெமீன் ராணி இங்கே வந்து தவம் புரியத்துக்காக இந்த இடத்துக்கு வரா அஷ்டமா சித்திகள்னு சொல்லுவா இல்லையா அஷ்டமா சித்திகள்லாம் எல்லாருக்கும் கைகூடுன்னு என்ன சொல்கிறது இட் இஸ் நாட் ஈஸி ஜோக் எல்லாருக்குமே வராது அது உண்மையாக தவ வலிமை பெற்றவர்கள் தவத்தை உணர்ந்தவர்கள் தவத்தில் வெற்றி பெற்றவர்கள் தவத்தில் முற்றி பெற்றவர்கள் ஜெயித்தவர்கள் தான் பண்ண முடியும் அந்த ஜமீன் ராணியா அப்படி இருக்கான் அவங்க இருக்காங்க மாரி அந்த மாரி அஷ்டமா சித்திகள்லாம் ஜெயிச்சுட்டு இருக்கும்போது தன்னிலை மறந்து சிவன் நிலை உணர்ந்து தன்னிலை மறந்து அவ வந்து ஜீவசமாதி ஆக போகிறான் அப்போது அந்த ஞானம் அவளுக்கு வந்துடுத்து அவங்களுக்கு ஞானம் உடனே எல்லோரையும் கூப்பிட்டு ஊர் மக்கள்லாம் கூப்பிட்டு இங்கே ஒரு பெரிய பள்ளம் தோண்டி குழி விட்டுங்கோ நான் ஜீவசமாதி ஆக போகிறேன் இப்போ ராகவேந்திர சுவாமிகள் அப்படி தானே கரெக்டாக பள்ளம்லாம் தோண்டி ரெடி பண்ணி வச்சுருப்பா ஜீவசமாதி உட்காந்து தியான நிலையில் வந்து அப்புறம் மேலே வருவார் இல்லையா அந்தமாரி ஜீவன் முக்தால் அப்படின்னு இதெல்லாம் நாங்கள் அந்த சொல்லுவோம் அதே மாதிரி இந்த குழி வெட்டினோன்னே இந்த குழியில் இறங்கி ஜீவசமாதி ஆயிடுறாங்க அம்மா ஜீவசமாதி ஆனவொன்னே இவெல்லாம் ஜீ மண்ணை வச்சு எல்லாம் மூடலை அதுவாக இயற்கை காற்றுல மண்ணெலாம் அப்படியே காற்று மழை எல்லாம் அடிச்சுன்னு வந்து அந்த மண்ணை வச்சு அப்படியே போய் மூடிவிடுவோம் சி அந்த ஜீவசமாதி மூடினவுடனே நம்ம தென்னகங்கள் இல்லை எல்லா நாற்றுலேயும் சரி வடக்கையும் சரி தெற்கையும் சரி ஒரு ஜீவசமாதிக்கு மேலே ஒரு சிவலிங்கம் வைப்பான்னு நீங்கள் பார்த்துருக்க இல்லையா சிவலிங்கம்னு வைப்பா அந்த சிவலிங்கம் இல்லை ஏன்னா இவள் வந்து சக்தி பீடம் அதனால் மேலே மேறும் அதை வச்சு அந்த இடத்துல மேலே வச்சு விட்றா வச்சுட்டு இன்றைக்கும் நீங்கள் எப்போ போனாலும் அங்கே போய் பார்க்கலாம் தரிசனம் பண்ணலாம் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி திருச்சிற்றம்பலம் ஓம் நம சிவாய ஐ தமிழ் தாய் தொலைக்காட்சியின் ஆன்மீக ரசிகர்களே மீண்டும் ஒரு சிவதலத்தின் மகிமையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் டிவிஆர் சேகர் வணக்கம்